Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் அப்போ தான் நான் போட போகிற வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து மிதுன லக்னம், அதாவது நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தாலும் பொருந்தும், மிதுன ராசியாக இருந்தாலும் பொருந்தும். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம்னு போட்டிருக்கு இல்லையா, ராசி மற்றும் ராசி கட்டம் ஏதோ ஒன்று போட்டிருந்தா இதை நான் சொல்கிற கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் ஜாதகத்தில். நவாம்ச கட்டத்தில் பார்க்கக்கூடாது, நவாம்சம்னு போட்டிருந்தாலும் பார்க்கக்கூடாது, அம்சம்னு போட்டிருந்தாலும் இது பொருந்தாது. பாவம் பாவக்கட்டம் இப்படி இருந்தாலும் பொருந்தாது. ராசி இல்லைன்னா ராசி கட்டம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டத்தை வந்து இதோட மேட்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். முதல்ல வந்து mithunam, மிதுன ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி எங்கே இருக்கு, எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் போய் உட்கார்றது ஒரு நல்ல விஷயம். அடுத்தபடியாக வந்து துலாம்லேயும் இருக்கலாம். ஓகேங்களா? புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிதுன லக்னம் மிதுன ராசி இருக்கிறீங்க அப்படின்னா, மிதுன லக்னமாக இருக்கிறீங்க இல்லை மிதுன ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி புதன் பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல துலாத்தில் போய் உட்காரலாம். அது ஒரு நல்ல விஷயம். பன்னெண்டாம் இடத்துல வந்து போய் அமர்றதும் உபய லக்னத்துக்கு மட்டும் அது ஒரு நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சனியோட வீடுகளில் போயிட்டு அமர்றது புதன் பகவான் ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்பு தான் அது. இந்த நாலு இடத்துல, அதாவது ஒ எட்டு ஒம்பது, ஓகேங்களா, அதாவது ஐந்து எட்டு ஒம்பது பன்னெண்டு இந்த இடத்துலலாம் வந்து புதன் பகவான் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழு பத்து இந்த இடத்துலலாம் புதன் நம்ம போய் அமர்றது நல்ல விஷயம் கிடையாது. அது கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். அப்படின்றதுனால புதனை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் கூட ஆட்சியாக இருந்துடலாம். மிதுனத்திலே வந்து புதன் பகவான் வந்து ஆட்சியாக இருந்துடலாம். ஆனால் வந்து நாலாம் இடத்துல போய் உச்சமாக அமர்றதோ, ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதோ, பத்தாம் இடத்துல போய் நீசத்தில் அமர்றதோ ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக சந்திர பகவான் ரெண்டாம் அதிபதியாகிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் எங்கே போய் அமரலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துலையே ஆட்சி பெற்று அமரலாம். இது ஒரு நல்ல விஷயம். இல்லைன்னா ஒன்பதாம் இடத்துல போய் அமர்றதும் நல்ல விஷயந்தான். இல்லைன்னா ஏழாம் ஏழாம் இடத்துல தனுசில் போய் அமர்ந்து லக்னத்தை பார்க்குறதும் ஒரு நல்ல விஷயம்.
ஏன்னா வந்து தனஸ்தானாதிபதி லக்னத்தை பார்த்து பார்க்கும்போது பணம் பணத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல, அதாவது சந்திரன் எங்கே உக்காந்தாலும் அது உங்கள் ராசி ஆகிடும்ன்றது ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கிறீங்க, தனுசு ராசியாக இருக்கிறீங்கன்னாலும் நல்ல விஷயம். மிதுன லக்னமாக இருக்கிறீங்க, இரண்டாம் இடம் அதாவது ச கடக ராசியாக இருக்கிறீங்கன்னாலும் ஓகே. மிதுன லக்னமாக இருக்கிறீங்க, கும்ப ராசியாக இருக்கிறீங்கன்னாலும் ஓகே. அடுத்து வந்து மேஷ ராசி, ரிஷப ராசி, அதாவது பதினொன்று பன்னெண்டில் சந்திரன் இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயந்தான். எக்காரணம் கொண்டும் எட்டாம் இடத்துல போய் மகரத்தில் போய் சந்திரன் அமர்றது மிதுன லக்னத்துக்கு நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல போய் விருச்சிகத்தில் போய் அமர்றதும் நல்ல விஷயம் கிடையாது. ஸோ தாராளமாக வந்து ஒம்பது பத்து பதினொன்று ஒம்பது பதினொன்று பன்னெண்டு இதிலெல்லாம் வந்து சந்திரன் அமரலாம். அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது சிம்மம், அதாவது மூன்றாம் அதிபதியாகிய சூரிய பகவான். சூரிய பகவான் மூன்றாம் இடத்துலேயே வந்து ஆட்சி பெற்று அமர்றது நல்ல விஷயம். மிதுன லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துலேயே சனி பகவான் ஆட்சி, சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்றது ஒரு நல்ல விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் இருக்கலாம், தப்பு கிடையாது. அப்படியும் இல்லைன்னா பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கலாம், அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் போய் உட்கார்றது நல்ல விஷயம் இல்லை. எட்டாம் இடத்துல போய் உட்கார்றதும் மகரத்தில் போய் உட்கார்றதும் நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக வந்து சுக்கிர பகவான் மிக முக்கிய கிரகம். மிதுன லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கிய மிக முக்கியமான கிரகம். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒம்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு இடத்துலையுமே சுக்கிரன் இருக்கலாம், தப்பு கிடையாது. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது பத்து மூணு இடத்துலையுமே எட்டு ஒம்பது வந்து சனியோட வீடுகள். சனியோட வீடுகளில் சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. அது எட்டாம் இடமா இருந்தாலும் நன்மை தான். என்ன ஒன்று கலந்திர தோஷத்தை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால கொஞ்சம், அதாவது நல்லதில் ஒரு கெட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ஃபுல்லாக அது கெட்டதெல்லாம் கிடையாது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மிதுன லக்னத்துக்கு நல்லது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நல்லது. பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயந்தான், பெரிய கெடுதல் எதுவும் கிடையாது, நல்ல விஷயந்தான். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா வந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து அவர் வலுப்படுத்துவார். பாவத்பாவ அமைப்புப்படி ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதும் ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடாது, ஓகேங்களா. பன்னெண்டாம் இடத்துல போய் அவர் வந்து ஆட்சியாக இருக்கிறது அப்படின்றது வந்து மிதுன லக்னத்துக்கு ஒன்றும் ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா விரயங்களை தான் அதிகப்படுத்துவாரே தவிர்த்து நல்லா தூங்குவீங்க, தூக்கம் வரும், அதில் மற்றபடி அதில் ஒரு நல்ல விஷயமும் கிடையாது.
அப்படி இல்லை அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது நாலாம் இடத்துல நீசமாக இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து மிதுன லக்னம்னாவே ஏற்கனவே மன்மத லக்னம், மிதுன ராசினாவே அது வந்து ஒரு அதாவது எதிர்பாலினம் ரீதியான எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய டபுள் மைண்டோடு இருக்கக்கூடிய லக்னம் ராசி. அப்படி இருக்கும்போது சுக்கிரனும் இன்னும் நாலாம் இடத்துல நீசமாகி போச்சு, கற்புஸ்தானத்தில் நீசமாகி போச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாலின ரீதியான எண்ணங்களை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுரும். எப்போ பாரு பெண் மோகமாகவே இருக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் சம்மந்தமாகவே பேசிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்றதுனால நாலாம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிறது ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏழாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்கலாம். எட்டுலேயும் இருக்கலாம், ஒம்பதுலேயும் இருக்கலாம், பத்துலேயும் இருக்கலாம், தப்பு கிடையாது. பதினொன்றுலேயும் இருக்கலாம். ஆனால் பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது மிதுன லக்னம் மிதுன ராசியோட முதல் எதிரியாகிய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக பதினொன்றாம் இடம் தான் முதல் பெஸ்ட் இடம். அதாவது ஆறாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடமாகிய பதினொன்றாம் இடத்துல போய் அமர்றது அப்படின்றது ஒரு மிக முதல் தரமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தபடியாக அவர் எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பத்தாம் இடத்துல போய் திக்பலமாக அமர்வது மிதுன லக்னத்துக்கு ஒரு நன்மை நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். எக்காரணம் கொண்டு நாலில் இருக்கிறது நல்லது கிடையாது. இதே வந்து மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா சொத்து நிறைய இருக்கும், சொத்து சேர்க்க முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் பணம் கையில் இருந்தாலும் கையில் நிற்காது. நாலாம் இடத்துல அதாவது கன்னியில் செவ்வாய், கன்னி செவ்வாய் கடலும் வத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து அந்த விரயம்ன்றது அதிகமாகும் நாலாம் இடத்துல இருந்ததுன்னா. இதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடத்துலையோ இருக்கிறது நல்லது. ஆனால் நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடாது, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும் அப்படின்றதுனால மிதுன லக்னக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கவே கூடாது. மூணாம் இடத்துலையும் இருக்கக்கூடாது. மூணாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்க்கும் அப்படி இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடாது. மூன்று நான்கு ஆறு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பத்து பதினொன்றில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஏழாம் இடத்துலையும் இருக்கலாம். ஏழாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொண்டு வரும். லக்னத்தை பார்க்கறதுனால எரிச்சல் எரிச்சல் ஆவீங்க சும்மாவே. ஸோ எப்படி இருந்தாலும் பத்து பதினொன்றில் இருக்கிறது தான் மிக சிறந்த ஒரு அமைப்பு. அப்படியும் இல்லையா ரெண்டாம் இடத்துல போய் நீசமாக போய் உக்காந்துடணும், அதுவும் மிகச்சிறந்த அமைப்பு தான். ஆறாம் அதிபதி அதாவது எதிரி நீசமானா எதிரி பலம் இருந்தால் உங்களுக்கு நல்லது தானே. ஸோ அப்படி இருக்கும்போது ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் நீசமாகிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து ஏழு மற்றும் பத்துக்குடைய குரு பகவான் வந்து எங்கெல்லாம் இருக்க இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருக்கக்கூடாது, நாலில் இருக்கக்கூடாது, ஏழில் இருக்கக்கூடாது, பத்தில் இருக்கக்கூடாது. அதாவது லக்னத்தில் தி உங்களுக்கு வந்து திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து லக்னத்தில் குரு இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. நான்காம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல தனுசுல ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷம் வந்து அவ்வளோ சாதாரண மேட்ரு கிடையாது. ஏன்னா வந்து திருமண வாழ்வையே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்தில் இருக்கிறது, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம், அது ஒரு நல்ல விஷயம். பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம், ஒன்பதாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்கலாம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்தபடியாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டு மற்றும் ஒம்பது கூடியவர் எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கலாம், அடுத்தபடியாக ஆறாம் இடத்துல இருக்கலாம், பதினொன்றாம் இடத்துல பத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம். முதல் தரமாக எங்கே இருக்கலாம்னு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கிறீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முதல்ல எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறது நன்மை செய்யும், முதல் தர நன்மையை செய்யும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எக்காரணம் கொண்டு லக்னத்தில் இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல போய் அமரக்கூடாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்துக்கு லக்னத்துலேயோ எட்டாம் இடத்துலையோ இருந்துருச்சு அப்படின்னா அலைச்சல், வீண் அலைச்சல் அதிகமாயிரும். அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது அது அப்படியும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இல்லை அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் போய் உட்கார்றதும் ஒன்றும் தப்பு கிடையாது. மிதுன லக்னம் சனி பன்னெண்டில் இருக்குன்னா நீங்கள் வெளிநாடு சம்மந்தமாக போவீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க, அங்கேயே வந்து பிஆர் வாங்கி செட்டில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு வெளிநாடு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும். அதுவுமே வந்து நல்லது. இதன் மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கிடச்சிருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில், பொதுவான கேள்விகளை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.